அவருடைய வாழ்க்கையை கவனிக்க வேண்டும் அவருடைய ஜப ஜீவியத்தை கவனிக்க வேண்டும் அவருடைய பாடுகளை சிலுவையில் தொங்குனதை நமக்காய் சித்திரவதை பட்டதை கவனிக்க வேண்டும் உலகத்தை அல்ல உலகத்தில் உள்ளவைகளை அல்ல ஒரு மனிதனை அல்ல நாம் இயேசுவை கவனித்து பார்க்க வேண்டும் அப்படி பார்க்கும் பொழுது ஒரு பரம சந்தோஷம் ஒரு அழைப்பின் சந்தோஷம் பிரதான ஆசாரியர் கொடுக்கிற அன்பின் சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையை நிரப்புவதை உணர முடியும் ஆமேன் என்று பலர் மனிதனை எடுத்துக்காட்டாக கவனித்து வாழ்கிறார்கள் அவர்கள் வாழ்க்கையில தோல்வியை தழுவுகிறார்கள் ஆனால் ஆண்டவரை கவனித்து அவரை நோக்கி பார்த்து வாழ்கிற பிள்ளைகளோ பிரகாசம் அடைகிறார் மேன்மை அடைகிறார்கள் நாமும் அப்படிப்பட்ட அவரை மாத்திரம் கவனிக்கிற தரமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கிறிஸ்துவை சந்தோஷப்படுத்துவோம் நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம் ஜெபிப்போம் எங்கள் பரலோக பிதாவே இந்த காலை நேரத்திலும் எங்கள் பிரதான ஆசாரியரை எங்களுடைய அன்பின் அப்போஸ்தலரை நாங்கள் நோக்கி பார்த்து கவனித்து வாழும்படியா எங்களை அர்ப்பணிக்கிறோம் எங்கள் மேலுடைய கருவை இறங்குகிறது உங்களுடைய அபிஷேகம் இறங்குகிறது உங்க ஆசீர்வாதம் இறங்குகிறது அதற்காக ஸ்தோத்திர இப்பொழுதும் உமை கவனிக்கிற பிள்ளைகளை நீ கண்ணோக்கி நாமத்தில் ஆமே